இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாக நூற்றி அறுபத்தி ஐந்துடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் செய்திகள். பிரித்தானியாவில் இளைய மருத்துவர்கள் இந்த ஜூன் மாதத்தில் வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறார்கள். இவர்கள் சம்பள உயர்வு கோரி இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். மேலும் கடந்த வாரம் முப்பத்தோராம் தேதி முதலாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாம் தேதி ஆறாம் மாதமும் அஞ்சூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் ஹீத்ரோ விமான நிலையத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் அந்த நேரத்தில் பயணம் செய்த பயணிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். மேலும் கேன்சர் நோய்க்கு இப்போது ஒரு ஊசி ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள் இங்கிலாந்து மருத்துவர்கள். இதனால் கேன்சர் நோயாளிகள் இதனால் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பிரம்ப்லி என்ற பிரதேசத்து மக்களை தேம்ஸ் வாட்டர் நிறுவனம் அவர்களை அந்த தண்ணியை வாய் கொப்பளிக்கவோ அல்லது சமையலுக்கோ அந்த தண்ணியை பாவிக்க வேண்டாம் என்று அறுநூற்றி பதினாறு குடும்பங்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. சைனி கரன்ஸ் என்ற கும்பல் ஸ்டென்டா வங்கி என்ற இங்கிலாந்து வங்கியில் அவர்களுடைய டேட்டாவை திருடி கக் செய்திருக்கிறது. இது அங்கு பய பணியில் இருக்கும் கிட்டத்தட்ட இருபதினாயிரம் பணியாளர்களும் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்களும் இதன் அவர்களுடைய பெயர் விவரங்களை அவர்கள் திருடி இருக்கிறார்கள். அவர்கள் அந்த கும்பல் வந்து நானூறு ஆயிரம் பவுன்கள் தந்தால் அதன் அதை திருப்பி தருவதாகவும் இல்லாவிட்டால் அதனை மூன்றாம் பாட்டிக்கு கொடுத்து விடுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே வாடிக்கையாளர்கள் உங்கள் வங்கி கணக்குகளை சரி பார்த்து கொள்வது சிறப்பாக இருக்கும். மேலும் கேன்சர் நோயாளிகளை பராமரிக்கும் ஒரு தாதி ஒருவர் முதல் முறை அவருடைய ஒருவருடைய வங்கி அட்டையை திருடி பொருட்களை வேண்டியிருக்கிறார். பின்னர் இன்னும் ஒருவருடைய கேன்சர் நோயாளியினுடைய வங்கி அட்டையை திருடி சென்று பொருட்களை வேண்டும் போது அவர் அதில் அம் கைது செய்யப்பட்டு இப்போது பதினைந்து மாதங்கள் சிறை தண்டனை கிடைத்திருக்கிறது அவருக்கு. இங்கிலாந்தில் கடந்த ஒரு வருடத்தில் வீட்டு வாடகை அதிகரிக்கும் நகரமாக பிரண்ட் கவுன்சில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று தேசிய புள்ளி விவரம் இதனை தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்தியா இந்தியாவிலிருந்து இங்கிலாந்துக்கு செவிலியர் வேலைக்காக விண்ணப்பத்துக்காக சுமார் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பவுண்ட்ஸ்களை கொடுத்த நபர் ஒருவர் இப்போது இங்கிலாந்துக்கு வந்து அவருக்கு வேலை இல்லாமல் அவர் இப்போது துப்புரவு தொழிலை செய் செய்து கொண்டிருக்கிறார். அவர் கார்டியன் பட்டி பத்திரிகைக்கு அளித்த பேட்டியின் மூலம் பொய்யான தரகர்களுக்கு காசுகளை கட்டி பலர் ஏமாந்து போயிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மன்னர் சார்ல்ஸ் தயாரித்த மண்பாட்டம் மண் பாண்டமான ஒரு ஆடு ஒன்று இப்போது எண்ணூற்றி அஞ்சூறு பவுண்ட்ஸ் ஏலத்துக்கு போயிருக்கிறது. இதனை கனடாவை சேர்ந்த ரேமண்ட் பேர்ட்டினர் ஐம்பத்தைந்து வருடம் அவர் பொக்கிஷமாக பாதுகாத்து வந்த இந்த சிறிய பீங்கானினால் செய்யப்பட்ட ஆடு கடந்த செவ்வாய் அன்று எண்ணாயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸ்களுக்கு ஏலத்தில் போயிருக்கிறது. கிழக்கு லண்டனின் கட்டிடத்தின் அடித்தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது அங்கு பத்து தீயணைப்பு வாகனங்களில் எழுபது பேருக்கு மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் வந்து அங்கு நிறைந்த புகைகளை குடித்த ஏழு ஏழு பேரை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். தீயையும் அணைத்திருக்கிறார்கள். இப்போது தங்கத்தின் விலை அதிகம் அதிகரித்து கொண்டு வருவதனால் இங்கிலாந்தில் வெள்ளி வெள்ளை நிறத்திலான தங்கம், ரோஸ் கலரில் அதனுடைய மணிக்கூடு ஒன்று ரோயல் வாட்ச் அதனுடைய பெறுமதி நாலு வீதத்தால் அதிகரித்திருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.